ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகா பொடி, அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி, இது ரெண்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு மேலே இந்த ரெசிபி நான் போடாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவசரத்துக்கு ஏதாவது செஞ்சு காமிங்கன்னு சொன்னால் கூட எங்கள் அம்மா செஞ்சு காமிக்க மாட்டாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் லிஸ்ட் அப்படியே வந்திருக்கு இல்லையா, ஒரு கிலோ மல்லி எடுத்தீங்க அப்படின்னா என்னென்ன பொருள் எந்த அளவில் எடுக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதியிருக்கு. அதில் இதில் காமிச்சிருந்த முழு மல்லியும் வர மிளகா இருக்கு இல்லையா, அது ரெண்டை மட்டும் தான் வறுக்கக்கூடாது சட்டியில் போட்டு. அந்த ரெண்டு பொருளை தவிர மற்ற எல்லா பொருளுமே சட்டி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றாம மற்ற எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணும். எந்த பொருளுமே கருக்கிறாதீங்க, நல்லா மிதமான சூட்டில் கைவிடாம பக்கத்துலேயே நின்று நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுல கருவேப்பிலோட அளவு மட்டும் மென்ஷன் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்க போட்டீங்க அப்படின்னா சரியா இருக்கும். இது எல்லாத்தையும் பொறுமையா வறுத்து எடுத்துட்டு ஒரு பெரிய தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரோதையில கொடுத்து அரைக்க விடுங்க. இப்போ ஊர்ல இருக்கவங்க மில்லில் கொடுத்து சீக்கிரமா அரைச்சிருவாங்க. இப்போ கல்ஃப்ல இருக்க நம்மள மாதிரி ஆட்கள் என்ன பண்றது, இதை மிக்சில நீங்க அரைச்சிங்க அப்படின்னா ரெண்டு மூணு டைம் அகைன் அகைன் போட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க அல்லாதில் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து மில் இருக்கு, அங்க கொடுத்து அரைச்சு எடுத்துக்கோங்க. மினிமம் நீங்க ஒரு கிலோ அளவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அரைச்சு கொடுத்துருவாங்க அவங்களே. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? எல்லாமே கண்ணளவுல தாங்க நான் இதுவரை செஞ்சிருக்கேன். நான் எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரே அளவா எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே ஒரே அளவா தாங்க எடுக்கணும். நீங்க வெயிட் மிஷின் வச்சிருக்கீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே அளவா நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதுவரை வெயிட் மிஷின்லாம் வச்சு பண்ணது இல்லைங்க, எல்லாத்தையும் கையளவு தான். எல்லாத்தையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் எல்லாமே கரெக்டா இருக்கும். லைட்டா பேனை சூடு பண்ணிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் அதில் போட்டு வறுத்தெடுத்து கூட அரைக்கலாம். இதுவரை நான் அப்படி செஞ்சதில்லை, அப்படி செஞ்சாலும் தப்பு இல்லை. இந்த மாதிரி நல்லா சாஃப்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நார் நாரா இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு டைம் நீங்க அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டா கிடைக்கும் உங்களுக்கு. இதுதாங்க ஆக்சுவலா பிரியாணி மசாலா. பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி வெறும் மிளகா பொடி மட்டும் போட்டிங்கனாவே போதும், பிரியாணி சூப்பரான அரோமால ரெடி ஆயிரும். இந்த ரெண்டு மசாலா பொடி மறக்காம அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.